ஆடுகள் மாடுகள் மாநாடு நடத்திய அன்புக்குரிய பெரியோர்களே, சிறியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அது என்னையா இப்போ ஆடுகள் மாடுகளுக்கு மாநாடு நடத்திட்டீங்க, அப்புறம் அதுங்களுக்கு வாக்குரிமை கேட்டுருக்கிறீங்க, அடுத்ததான் மரங்கள் மாநாடு நடத்த போறோம்னு சொல்றீங்க, அதுக்கு வாக்குரிமை கேட்க போறீங்க, அதுக்கப்புறம் மீன்களுக்கான மாநாடு நடத்த போறோம்னு சொல்ல போறீங்க, மீன்களுக்கு வாக்குரிமை வேணும்னு கேட்க போறீங்க. இன்னும் சொல்ல போனா மீன்களுக்கான தனி தேர்தல் ஆணையம், ஆடு மாடுகளுக்கான தனி தேர்தல் ஆணையம், மரங்களுக்கான தனி தேர்தல் ஆணையம், இதெல்லாம் உருவாக்க சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவிப்பு போய்கிட்டு இருக்குது, வேகமாக போய்கிட்டு இருக்குது. போன தேர்தலில் ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் வாக்கு வாங்கினீங்க, அடுத்த தேர்தலில் ஒரு மூன்றரை லட்சம் வாக்கு கூட வாங்குவீங்களான்ற சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா எல்லா கட்சிக்காரங்களா கூடவும் பேசுறீங்க, எல்லா கட்சி வேட்பாளர்களும் வெல்றதுக்காகவும் வேலை செய்றீங்க. எந்தெந்த கட்சிக்காரன் என்னுடைய வேட்பாளர் இந்த இடத்துலலாம் வெல்லணும்னு சொல்றானோ அந்த இடத்துலலாம் டம்மி வேட்பாளரை போட்டு உங்களால் எவ்வளோ முடியுமோ கறந்துக்கிட்டு அழகாக ஒதுங்கிடுறீங்க. ஆனா கட்சி தொண்டர்றான்ல, அவன் வந்து அடுத்த கட்சிக்காரன் கூட அண்ணன் தண்ணி உண்ணக்கூடாது, அடுத்த கட்சிக்காரங்கிட்ட பேசக்கூடாது, அடுத்த கட்சிக்காரங்கிட்ட நட்பு வச்சுக்கூடாது. ஆனா கட்சி தலைமை எல்லா கட்சிக்காரங்களோட உறவா இருக்கும், எல்லாரையும் பார்ப்பீங்க, எல்லாருக்கிட்டையும் பேசுவீங்க, எல்லாருக்கிட்டையும் என்னென்ன வாங்கிக்கணுமோ வாங்கிக்குவீங்க. கட்சி தொண்டனை நட்டாத்துல விட்டுட்டு போயிடுவீங்க. இன்னமும் அந்த கட்சியை நம்பிக்கிட்டு நிக்கிறீங்கல்ல, அந்த தம்பிகளை நினைக்கும் போது, அந்த தங்கைகளை நினைக்கும் போது தான் ரொம்பவும் வேதனையா இருக்குது. அடுத்த தேர்தலோட இந்த கட்சி முற்று முழுதா காலி ஆயிடும். அதுக்கப்புறமா கட்சின்றதை எடுத்துட்டு இயக்கம்னு மாத்திட்டு முடிச்சந்திர நின்றுட்டு தான் துண்டறிக்கை கொடுத்துட்டு இருக்க போறீங்க. நன்றி.